நமஸ்காரம். நாம் இன்னைக்கு Murugan Aanmeegam சேனலில் அருணகிரிநாதர் இயற்றின ஒரு திருப்புகழ் பாடல், திருஆவினன்குடி, அதாவது பழனியில் பழனியை பற்றி பாடின ஒரு பாடல். இந்த பாடல் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். நம்ம ஒரு க கடவுள் படத்து முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த ஜோதியில் ஜோதியில் கூட நம்ம முருகனை மனசில் பண்ணி பாடலாம். இது ரொம்ப நல்லது, எளிமையாக இருக்கும் இந்த பாடல். படித்தாலே புரியும் ஈஸியாக, அந்த அளவுக்கு இருக்கும். அந்த பாடல் இப்போ பார்க்கலாம். நாதவிந்து கலாதி நமோ நம, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகபந்த மயூரா நமோ நம, பரசூர சேததண்ட வினோதா நமோ நம, கீத கிண்கிணி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம, கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய் ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆச்சார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா ஆதரம் பயிலாரூர தோழமை சேதல் கொண்டவரோடே முனாளினில் ஆடல் வெம்பரி மீதேறிமா கையிலேகி ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்கு வைகாவூர் நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே அப்படின்னு முடியுது இந்த திருப்புகழ். இதில் வயலூரான் வயலூர் வயலூர் முருகனை பற்றியும் சொல்லியிருக்கிறார். ரொம்ப அருமையான அழகான திருப்புகழ் பாடல். இதை எல்லாரும் மனப்பாடம் பண்ணி தினம் ஒரு இது இது முருகன் படத்து முன்னாடி ஒரு நெய் தீபமோ இல்லை நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி இந்த திருப்புகழை பாடி நம்ம பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.